மாட்டின் உரிமையாளர்கள் மற்றும் பந்தயகள ரசிக பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என
அப்படி மூவ் பண்ணிக்கோங்க. ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரர் மகிழ்ச்சியை நினைவாக. மூன்றாவதாக பெருமுடி வேண்டி வந்த அம்மனுக்காக அருண் வளர்த்த நினைவாக எல்லா பேரும் நினைவனுக்கு ரசப்படி வேல் மெதுவா வேல் மெதுவா வேல் மெதுவா. ஒன்று இரண்டு மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
தான் வந்துக்க சார்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொல்ல காட்டப்பட்டு கற்பக விநாயகர் AMK Murugesan. கீழே உட்காருங்க. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக ஓனாங்குடி சின்னக்கருப்பர் சாமிதுரை TN 49 ருத்ராப்பா. நான்காவதாக பூந்தோட்டமா கே புதுப்பட்டியா கழனிவாசல் PS மாதவனா ஓனாங்குடி அருணரசு நினைவாக எல்லா பேரும் நிறைவேற்க ஓயார் அகரப்படியா புதுப்பட்டி நந்தினி ஆலோ பிளாக்கா ஈழக்குடிப்பட்டி வர்சன் மரணை குமாரா மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பாரா. கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் ஓனாங்குடியைச் சேர்ந்த அருண் வளர்த்த நினைவாக நடத்தப்படுகின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். சாரதிகளே வலது பக்கம் ஸ்லோ பஸ் வேகத்தடா. முதல் பரிசு பெறுவதற்கு கொல்லக்காட்டுப்பட்டி தற்போது விநாயகர் AMK Murugesan அவர்கள் மாடு முதல் மாடு போட்டுப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தக்குடி பசுபதி சந்தத்தட்டு ராசு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மருத்துவத்தை நினைவாக. மூன்றாவதாக ஓனாங்குடி அருணரசு நினைவாக ஒன்னாப்பூர் நிறைவடைக்கு விளையாடு சிறப்படி. நான்காவதாக TN 49 ருத்ராத்தா சிவனாங்குடி சின்ன கருத்தார். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் பூம்பள்ளம் கணேசகுமார் நினைவாக மித்ரான். ஆறாவதாக பக்கமே புதுப்பட்டி நந்தினி ஆரோக்கியம் நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KVS Sekar. ஏழாவதாக ஈழக்குடிப்பட்டி வருஷம் பரணிக்குமார் கழனிவாசல் DS Madhavan. எட்டாவதாக ராமச்சந்திராபுரம் கல்லணை கருப்பர்துரை கருவளைச்சேரி MRK Riyasini Nachiyar. ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். எதிர் வருகின்ற 8ஆம் தேதி மிரட்டி நிலையில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பசுபதியா மாவிலங்கா முருகேசனா, கரடிவாசலை சேர்ந்த இளைய ராஜாவா, கல்லாம்பட்டி கணபதியா, ஏத்தநாடு சீனியா, எத்தச்சேரி மோகுமா, கருவடைச்சேரியை சேர்ந்த ரமேஷா. கடுமையான போராட்டம். அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு, அப்படியே போட்டு. பைக் பைக் வந்துருக்கா, பைக்கில் முன்னாடி வாங்க. சின்ன ஓட்டாளி சட்டம் வாங்க.
ஓடி ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கொல்லக்காட்டுப்பட்டு கற்பக விநாயகர் AMK Murugesan. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு TN 49 king tiger நினைவாக ருத்ரா அப்பா. 8 வண்டிகளே தற்சமயம் 7 வண்டிகள் தனியா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஓனாங்குடி அருண் வளர்த்த நினைவாக நடத்தப்படுகின்ற பெரியமாட்டு பந்தயம். 1 2 8 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கொல்ல காட்டுப்பட்டி திரு கற்பக விநாயகர் துணை AMK Murugesan அவர்கள் மாடு முதல் மாடு. நோக்கி வருகின்ற சாரை கொட்டகுடியைச் சேர்ந்த பசுபதி சந்தப்பேட்டை ராசியார். இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக ருத்ரா அப்பாஸ்.
அவர் ஓடிக்க.
தற்சமயம் மூன்றாவதாக ஓனாங்குடி சின்ன கருப்பரா, பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளையா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி வரைக்கும் உள்ள பெரிய மாடு கவனத்தில் உள்ள தேர வளைவு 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 வளைவு. ஓட்டாளி உள்ளட்டி கவனம். வண்டியில இருக்கியா? வளைவு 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 கவனம். ஓட்டாளி உள்ளட்டி வளைவு. போடுறா போடுறா போடுறா. இப்ப யாரும் ஆறு அடிக்கிறியா? பைக்ல ஆறு அடிக்கிறியா? யாரும் ஆறு அடிக்கிறியா? மாடு பண்ணிட்டு ஆறு அடிக்கிறியா? கற்பக விநாயகர்கள் AMK Murugesan. இரண்டாவதாக பூந்தோட்டமா பூ கொள்ளையா TN 49 Rudra அப்பாசா, ஓராங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ரசரப்படியா.
அவரே ஸ்லோவாக போய்க்கிறார்.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கூடார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்கோட்டை நினைவாக மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் அடைக்கால் மோட்டார் கணேசன் நினைவாக மோட்டார் அடைக்கால் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் பார். முதல் பரிசு பெறுவதற்கு தலைமா பசுபதியா, முருகேசரா, இளைய ராஜாவா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளாய் மரக்குட்டை நினைவாக காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மோட்டார் அடக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்கள் மாடு முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சார் அரியமரத்தைச் சேர்ந்த சலீம், நாட்டாணியைச் சேர்ந்த சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொல்லக்காட்டப்பட்ட கற்பக விநாயகர் AMK Murugesan. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு பூந்தோட்டத்தை பெறுவதற்கு தரணிவாசல் BSN Nagaraj. கீழபடிப்பட்டியை சேர்ந்த பகவதி என்ற சங்கர் பரணிக்குமார். 1 2 8 வண்டிகள்.
யூடியூப்ல முன்னாடி வந்துருங்க, யூடியூப்ல முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதார் கூம்பல்லம் கணேச போனார் நினைவாக மித்ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியான். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி சின்ன கருப்பர் சாமி துணை சத்து அம்பலம் TN 49 Rudra Abbas. ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணால். நான்காவதாக முள்ளக்காட்டுப்பட்டி AMK Murugesan Sri Karpaga Vinayagar துணை. ஐந்தாவதாக கழனிவாசல் BSM Madhavan Veerakudi பட்டி வர்த்தம் கழனி குமார். வரட்டும் வரட்டும் முன்னாடி வரட்டும். ஆறாம் பரிசு பெறுவதற்கு ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு ஏஆர் அசரப்படி மா வீரன். வழுக்கலோடு வழுக்கலோடு யாரு மாடு பிடிக்காதே யாசினே யாசினே மாடு பிடிக்காதே. வழுக்கல் வந்துருச்சு வழுக்கல் வந்துருச்சு வழுக்கல் வந்துருச்சு. ஏ கைத்தா இழுத்தபடி கைத்தா இழுத்தபடி வழுக்கல் வந்துருச்சு. வழுக்கல் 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 கயிறு கையில இருக்கட்டா. சாரி இடது பக்கம் வலது பக்கம் வழுக்கல். சாரி இடது பக்கம் இடது பக்கம் இளையராஜா மாடு வந்து சரியா. வழுக்கல் வழுக்கல் வழுக்கல். ஏ கண்ணா மாடு ஓட்டாதடா இழுத்தடா. வழுக்கல் வந்துருச்சு வழுக்கல் வந்துருச்சு வழுக்கல் வழுக்கல் இளையராஜா வழுக்கல்.
ஸ்லோவாக போடா
வழுக்கல் வழுக்கல் இழுத்துபடி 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 மாடு வழுக்கல். ஏ பசங்க மாடு ஓட்டாத வழுக்கல்.
அப்படி ஸ்லோவாக போடா சபரி.
ஏ வழுக்கல் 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 இடம் பக்கமா இருக்கு இடம் பக்கமா இருக்கு. ஏ பசங்க மாடு ஓட்டாத சொன்னாச்சு. ஏ வழுக்கல் வழுக்கல் மாடு விழுந்தா போச்சு. கடுமையான போராட்டம். முதலாவதாக கொள்ளைக்காட்டப்பட்ட கற்பக விநாயகர் முருகேசன். மாடு மாடு மாடு.
ஸ்லோவாக போடா சபரி.
மணி ஏறடே போயிடுவாங்கடே.
இல்ல இல்ல இருந்தா இப்ப பின்னாடி வருவாங்களா அடை கேட்கிறாங்க.
ஒரு வண்டி.
இந்த வண்டி வண்டி வருது.
சபரி அங்கிட்டு இங்கே ஓ ஓடி. ஏய் பார்த்து போ சபரி. ஏய் பார்த்து ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ ப்ரோ. சபரி அங்கிட்டு ஏய் ஓடி ஓடி லைட்டா ஓடி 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 ஸ்லோ ஸ்லோ
போட்டுறியா?
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசனா சலீமா மூகா துணைச்சாரதி சுந்தர பாண்டியனா நாட்டாணி சிவாரா வேத்தலைக்காடு நீல கண்டனா சந்தப்பேட்டை யாசினா கடுமையான போராட்டம். கடைசி எவ்வளவு எல்லாரும் ஏற்றி விடுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக பிரதான் பூம்பள்ளம் கணேச கோனார் நினைவாக மித்ரா ரோட்டி சாரதி முருகேசன் சுந்தரமணி அப்பாவு மயனும் மாடுவிட்டார்.
ஓடி ஓடி லைட்டா ஓடியா. டேய் ஓடி அடே சபரி ஓடி சரி வாங்கி வாடா.
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் மரக்குட்டை நினைவாக ஓட்டி வருகின்ற சாரி அருமறை பார்க்காத மாட்டை பிடிக்கா. கார் போட்டு கார் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கரணிவாசல் BSM மாதகார் புதுக்கோட்டை மாவட்டம் வீரகுடிப்பட்டி பகவதி அம்மன் தர்சன் பழனிக்குமார்.
ஓடி ஓடி
நான்காவதாக கொள்ளைக்காட்டப்பட்ட கற்பக விநாயகர் MK Murugesan ஓட்டி வந்த சாரதி கொட்டகுடி பசுபதி சந்தப்பட்டு வாசியார். கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு அருணாச்சல நினைவாக அலோகா ரசரப்பள்ளி ஓனாங்குடி. தஞ்சை மாவட்டம் கரணிவாசல் BSM மாதகார். புதுக்கோட்டை மாவட்டம் மீனகுடிப்பட்டி. இது ஏப்பு ஓட்ட சொல்லி இறங்கி முடியல பிள்ளையா, பேசாம இருங்க இல்லைனா. வீரகுடிப்பட்டி சேர்ந்த பகவதி அம்மன் வருஷம் பழனிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மூத்த சாரதி முருகேசனா லாடக்கார சலீமா, துணை சாரதி சுந்தர பாண்டியனா நாட்டாணி சிவாவா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதார். கூம்பல்லம் கணேச கோனார் நினைவாக மித்ர 102 சாரதி முருகேசன் சுந்தர பாண்டியான். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளாய் காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் 102 சாரதி. மோட்டார் நினைவாக மோட்டார் கணேசன் உனக்கு சரக்கு வந்துருந்தாரா?
ஓடி ஓடி ஓடி
கார்ல இருந்து அடிக்கிறியாம்ல. ஓட்டு போட்டுதா போட்டுதா ஓட்டி ரெண்டு சாரதி சளி. இப்ப இந்த ஆட்டோ வர பாட்டியா எட்டு வண்டியிலே தட்டா. அசோக் பிரதார் கும்பல்லா கணேச கோனார் நினைவாக மித்ராஜ். ஓட்டி இருந்த சாரதி மாமிலந்த அவர்கள் முருகேசன் சுந்தர பாண்டியார். அப்பாவு மகனை இணைந்த முதல் மாடு முருகேசன் சுந்தர பாண்டியார்.
ஓடி ஓடி.
இரண்டாம் பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ருத்தீஸ்வரர். மோட்டார் இணைக்க நினைவாக மோட்டார் கணேசன் ஓட்டி வருகின்ற சாரதி சலீர், துணை சாரதி சிவா. ஓட்டாடி உள்ளாடி உள்ள மேல ஆள் இருக்கு, ரெண்டு பேர் இருக்கா. போடுபா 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 கார் போடுபா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு கூம்பல்லம் கணேச போனார் நினைவாக மித்ரன் மித்ராஜ். போடுபா. பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரர். முதல் பரிசு பெறுவதற்கு கூம்பல்லா பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதார். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ரித்தீஸ்வரன் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் ஒரு மாடும் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு முருகேசா சலீமா, துணைச்சாரதி சுந்தர பாண்டியா சிவாபா, அப்பாவு மகனும் இணைந்து முதல் பரிசு முதல் பரிசு முதல் பரிசு. பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதார், அப்பாவு மகனை இணைந்து ஓட்டிட்டு வர்றார். மாவிலங்காவையர் முருகேசன் சுந்தர பாண்டியன், மாவிலங்காவையர் முருகேசன் சுந்தர பாண்டியாய். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரர் ரித்தீஸ்வரர் வாகப்பியா. யார் ஓரடி எம்பாட்டிங்க, ஓரடி எம்பாட்டிங்க, நிக்கட்டா நிக்கட்டா. இப்ப கொடி வாங்கிருக்கப்ப
ஓரங்கடி ஓரங்கடி. அப்புறம் ஆரம்பி வச்சுக்கோ. அப்படியே அங்கே விட்டு ஓரம் போட்டு ஆரம்பிச்சு வச்சுக்கிறேன். அங்கேயே நிப்பாட்டுறேன்.
ருத்ரா அப்பாஸ். மூன்றாவதாக கரணிவாசல் BS Madhavan. கவனம் கவனம், இழுத்து இழுத்து கம்பளா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஐந்தாவதாக ஓனாங்குடி எல்லா புகழும் மேவனுக்கு ஏஆர் அசரப்பள்ளி அருண் வளர்த்த நினைவாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சாமி துணை.